வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன். ஒரு தாய் தன் இரண்டு வயது குழந்தையை பக்கத்து வீட்டு அம்மாவின் பார்வையில் விட்டுவிட்டு பள்ளியில் படிக்கும் தன் இன்னொரு மகனுக்கு சாப்பாடு கொண்டு செல்கிறார். நேரமாகிறது. அந்த தாய் வந்து சேரவில்லை. குழந்தை அழ ஆரம்பிக்கிறது. அழும் குழந்தைக்கு ஒரு பொம்மையை தருகிறார் அந்த பக்கத்து வீட்டு அம்மா. சிறிது நேரம் அந்த பொம்மையை பார்த்து கொண்டிருந்த குழந்தை அதை வீசிவிட்டு மறுபடியும் அழ ஆரம்பிக்கிறது. முன்பை விட பெரிதான இன்னொரு பொம்மை கிடைக்கிறது. சிறிது நேரம் அமைதி, பின் மீண்டும் அழுகை. பொம்மைகள் மாறுகின்றன. ஆனால் குழந்தையின் அழுகை நிற்கவில்லை. இப்பொழுது தாயார் வருகிறார். குழந்தை தாயின் மடிக்கு தாவுகிறது. அழுகை நிற்கிறது, அமைதி அடைகிறது. என்ன காரணம்? தாயின் மடி குழந்தையின் மூலம். அந்த மூலத்திடம் ஒன்றும்போது அமைதி கிடைக்கிறது. எந்த தாயிடம் இருந்து உருவாகி வந்ததோ அந்த தாயில் இணைவதில் குழந்தைக்கு மகிழ்ச்சி. அதேபோல் நம் அறிவு மூலநிலையான பேரறிவுடன் ஒன்றி இணையும் போது எத்தனை ஆனந்தம் பிறக்கும். அதுவே பேரானந்தம். மூலத்துடன் ஒன்றாதவரை ஆடைகளை மாற்றலாம், ஆசைகளை மாற்றலாம், ஆனாலும் ஒரு திருப்தி நிறைவு கிடைக்காது. தனது மூலத்தை உணர்ந்து அதோடு ஒன்றுவதில் மனம் தன்னையும் அறியாமல் ஒரு சுகத்தை அடைகிறது. புகுந்த வீட்டில் ஒரு பெண் எத்தனை சுகத்தை அனுபவித்தாலும் பிறந்த வீட்டிற்கு சென்று சாப்பிடும் மோர் சாதத்திற்கு ஒரு தனி சுவைதானே, தனி சுகம்தானே. தான் பிறந்து வளர்ந்த மூல வீடு அதுதானே. ஆம், ஞானிகளும் யோகிகளும் தேடுவதும் நமது ஆதி மூலத்தை தானே. வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி.